அப்போ கட்சியே கட்சி இல்லாம நீங்க எப்படி போட்டிடலாம்? இன்னைக்கு பொண்ணுக்கு சாராய கடை கொடுத்த விக்னேஸ்வரன் சாமியாரண்ட மாதிரி உங்களுக்கு நாளைக்கு ஜிஞ்சாக்கத்தான் போட போறாங்க. இந்த பேர் தேவையா உங்களுக்கு? இந்த கேடு கட்ட பேரை நீங்க எடுத்துக்கொண்டு என்ன செய்ய போறீங்க? நீங்களே சொல்லுங்க. நான் தம்பி கேட்கிற கேள்வியை சொல்லுங்க. நான் கேட்கிறேன் இப்போ.
ஆற ஆற நிக்கலாம்ன்றது நான் கேட்டேன். நான் நீங்கள் இளஞ்செழியன் ஐயாவை நிக்க வைக்கலாம்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்னு சொன்னோம்.
சரி, இப்ப நான் உங்கள்ட்ட அதுக்கு அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன கேட்டீங்க? என்ன அவருக்கு என்ன கட்சி பேரை வைக்கலாம்?
யா, அப்போ கட்சியே கட்சி இல்லாம நீங்க எப்படி போட்டிடலாம்?
அது இனி இப்ப இதண்டா தான் அவர் ஒரு புது கட்சி உருவாகித்தான் மக்கள் நிப்பாட்டிவிடும். அப்படி தனியா நிப்பாடு இப்ப இது வரைக்கும் அவர்
சரி, அண்ணங்கிட்ட தம்பி கேட்கிறேன். இப்போ மூன்று மாசத்துல மாகாண சபை தேர்தல் வரப்போறேன்னு சொல்றாங்க. மூன்று மாதத்து வரக்கூடிய மாகாண சபை தேர்தலில் இப்ப கட்சி ஆரம்பித்து அவர் போட்டியிடலாமா?
எனக்கு உண்மையிலும் அரசியல் வந்து பெருசா எனக்கு தெரியாது. ஆனா இதுவரைக்கும் அந்த இருந்தவங்களை இணைக்கும் போது ஆவேசமா இருக்குது அவங்க செய்த.
இல்ல இல்ல, அதை விட்டுரும், அதை விட்டுரும். நீங்க சொல்லிட்டீங்க அவன் சுமந்திரன் கள்ளன் சிதறன் கள்ளன் நீங்க சொல்லி, அது உங்க கருத்து, அது நான் அதுக்கு பார்த்துட்டு ரைட் கெட்டவனா அதை விட்டுரும். சரி, இப்ப நான் வந்தது இளஞ்செழியன் வர, சரி வரட்டு, நான் வாழ்த்தேன் பாராட்டும், வாங்க வாழ்த்துக்கள் பாராட்டுகள் நான் சொல்லிட்டேன். ஆஹ் நீங்களும் சொல்லிட்டீங்க. இப்ப நான் உங்களோட அண்ணன் அண்ணன் தம்பி என்ன கேட்டேன்? சரி, இளஞ்செழியன் எந்த கட்சியில போட்டியிட போறாரு, எந்த அவர் கட்சி பேருன்னு கேட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு அரசியல் ரீதியான்னு சொல்றீங்க. இளஞ்செழியன் வந்தா நல்லதுன்னு நினைக்கிற நீங்கள் அவர் எந்த கட்சியில போட்டப்படுவ போட்டி போட போகிறார், அவருடைய கட்சியினுடைய பெயர் என்ன என்பதை ஏன் நீங்க கேட்க மறந்தீங்க?
அது சரி, அதை இனி என்ன இன்னும் தீர்மானிக்க இல்லை தானே. இப்ப ரெண்டு மூணு நியூஸ்ல பார்த்தோம்.
சரி, அப்போ அந்த அப்போ அவர் அவர் வர்ற போட்டியிட போறாருன்றது தீர்மானிக்கப்பட்டதா சொல்ற அண்ணன், அவர் எந்த கட்சியில போட்டியிட போறார், அவர் கட்சியுடைய பெயரை ஏன் கேட்கல?
இப்படிதான் ஒவ்வொரு சமூகங்கள்லயும் இப்ப ஒவ்வொரு நியூஸ்கள்லயும் பாக்குறத பொறுத்து அவர் நின்றா நல்லா நல்லா சொல்றாங்களே தவிர அவர் இந்த கட்சியில நில்லுங்கன்றது ஒன்றுமே சொல்ல இல்லையே இன்னும்.
சரி, இப்போ அவர் வந்து அவர் கட்சியில வந்துட்டார், வந்து மாகாண சபைக்கு அதிகாரம் இல்லை என்று விக்னேஸ்வரன் முன்னாள் முதலமைச்சர் சொல்லிட்டு போயிட்டார். உச்ச நீதிமன்ற நீதிபதி இதுல இருந்து ஒன்றும் வேலையில எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப ரெண்டாவது
அவர் தப்புக்குமே அவர் செய்தது அதான், வாழ்வாதாரத்துக்கு ஆடு மாடு கொடுத்த மாதிரி பார்ப்போமிட்டு கொடுத்தோன்னு சொன்னால் அவரை விடுங்க, அவற்றை கதை தேவையில்லை, அவர் அடுத்த ஆள்.
அப்படி சொல்லக்கூடாது. இப்போ சமூகத்தை கருத்து சொல்ல வரீங்க, விக்னேஸ்வரனை விடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. விக்னேஸ்வரன் ஏன் ஏன் அவரால் அதை மக்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போனது, அவர் ஏன் அதுல தோற்று போனார், எதற்காக மக்கள்கிட்ட மன்னிப்பு கடை, இதை ஆராயப்படணும். இப்ப அவரால் இயலாது. இப்ப இவர் என்ன சொல்றார், நான் வந்தா செய்வேன்னு சொல்றார். அப்ப அவர் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஐயா விக்னேஸ்வரன், ஆமா விக்னேஸ்வரன், அவரால செய்ய முடியாம போனதை இவரால் எப்படி செய்வார்? அப்ப இவர்கிட்ட என்ன அதிகாரம் இருக்கு? அப்ப அதிகாரத்தை விளக்குங்க. இப்போ முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் மாகாணத்தினுடைய அதிகாரங்கள் இருந்தும் செயல்படாம இருந்தாரா? அப்படி இவர் இளஞ்செழியன் வருகிற பொழுது அந்த மாகாண சபையில் மக்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லுங்க.
அதான் அவர் மு- முதல் விக்னேஸ்வரன் வந்து அவர் தனக்கு நெருங்கின ஆட்களுக்கு உதவியை செய்து லஞ்சம் வேண்டி வார்போமிட்ட கொடுத்துட்டு கொடுத்தால் மக்கள் அதை நிராகரிக்கத்தான் பாப்பா. இவரை பார்ப்போம், ஒருக்கா புது ஆட்களை போட்டு பாக்குறது இவர் என்ன செய்யறாரு.
சரி இளஞ்செழியன், சரி இளஞ்செழியன் ஐயா வந்தாரு. நீங்க விக்னேஸ்வரன் வரைக்கும் இவ்வளவு எங்க கிடந்தாரு? கோமால கிடந்தாரா? கொழும்புல கிடந்துட்டு வந்தவருக்கு இப்ப யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன தெரியும் என்றால் நாங்கள் கூட கேள்வி எழுப்பினோம். அந்த கேள்விய அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி என்று பிரகாசம் அந்த முத்திரையை குத்தி கொண்டு நாங்க கொண்டு வரைக்கும் நாங்கள் போட்டி இடக்கி எழுப்பியிருந்தா பிற்காலங்களை சாராய கடையும் திறந்திருக்க மாட்டாரு, ஐயா சந்தனப்பட்டும் வச்சிருக்க மாட்டாரு இல்லையா? நாங்கள் விட்ட அதான் இப்ப அண்ணன் அண்ணன்ட்ட நான் கேட்கிறேன் என்னன்னா, நாங்க விட்ட தவறு.
அது சரி, அதான் அது ஓகே
இப்ப அன்னைக்கு உள்ள கோபம் தான் எனக்கு. ரெண்டு பேரும் நாங்க பொதுமக்கள், அப்படித்தான் நாங்கள் ரெண்டு அண்ணன் அண்ணன் கதையை அப்படித்தான் நாங்கள்.
ஓகே ஓகே.
இப்போ ரெண்டு பேரும் பொதுமக்கள். இந்த கேள்வியை நாங்கள் முதல் கேட்டிருந்தால் தேர்தலில் கொடுக்க போற வாக்குறுதி பிறகு இனி ஒருவன் இவருக்கு பிறகு ஒரு பந்துங்களை ஏமாற்றி பிறகலா இல்ல, நாங்க அதை கேட்க மறந்து. இப்ப அதான் கேட்கிறேன், அண்ணன் கிட்ட கேட்கிறேன். இளஞ்செழியன் ஐயா வருவோம், நான் பாராட்டான் வரவேற்கிறேன் வாங்க. இப்ப நான் கேட்கிறேன், முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதியால் செய்ய முடியாத வேலை திட்டங்களை நீங்கள் எப்படி செய்ய போறீங்க? உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம், விசேட அதிகாரம் என்ன?
அது சரி, எனக்கும் விளங்குது, உண்மைதான். அவர் செய்ய இவ்வளவு காலம் வந்த அரசியல்வாதிகளிலிருந்து தோற்று போயிட்டான், ஏமாந்துட்டான். அதுக்காக ஒரு புது முகத்தை போடலாம்ன்றதான் எதிர்பார்க்கிறோம்.
ஆனா புதுமுகம் வாங்க. இப்போ சட்டம் பழைய சட்டம் தான், சட்டத்தை பழைய சட்டம் தான், அது விக்னேஸ்வரன் போட்ட சட்டம் தான் அது. அதுக்குள்ளதான் போய் வேற இளஞ்செழியன் போய் தலையை கொடுத்து போட போறாரு. அது நாரி கொண்டு இருக்கிற சட்டம் தான், நாரின சட்டத்தை தான் புது மாப்பிள்ளை போட போறாரு. மாப்பிள்ளை புதுசே தவிர அதை போடுற அந்த சட்டம் வந்து பழசுதான். சட்டம் என்பது சட்டம், மாகாண சபையினுடைய அதிகாரம் பழசுதான். அதுக்கு தான் தலையை கொடுக்க போறாரு. இப்போ அவரை எப்படி தோத்து போனாரோ அதை விட மிக கேவலமா இவர் போறாரு. ஏன்னு கேளுங்க. இப்ப நான் தம்பி பதில் தாரேன், சொல்லட்டா பதில? புலிவர் இன்னைக்கு சா பொண்ணுக்கு சாராய கடை கொடுத்த விக்னேஸ்வரன் சாமியாரண்ட மாதிரி உங்களுக்கு நாளைக்கு ஜிஞ்சாக்கத்தான் போட போறாங்க. இந்த பேர் தேவையா உங்களுக்கு? இந்த கேடு கட்ட பேரை நீங்க எடுத்துக்கொண்டு என்ன செய்ய போறீங்க? நீங்களே சொல்லுங்க. நான் தம்பி கேட்கிற கேள்வியை சொல்லுங்க. நான் கேட்கிறேன். இப்போ இப்போ கொழும்பு துறையில பாசையூர்ல நாவாந்தரையில குப்பை நாறுது. அப்போ ஒரு மாகாண சபை யாழ் மாவட்டத்துல ஆறு லட்சத்தி பதினையாயிரம் மக்கள் இருக்காங்க. புள்ளி விவரம் சொல்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கெடுப்புன்னு நினைக்கிறேன். மக்கள் பாப்புலேஷன், மக்கள் வாக்கெடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன். அந்த கணக்கின்படி பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாயிரம் பேர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்க. இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கிராமங்களோட எண்ணிக்கை வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. எத்தனை? யாழ் மாவட்டத்துல ஆறு லட்சத்தி பதினையாயிரம் மக்கள் வாழ்றாங்க. அந்த மக்கள்ல வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கிராமம் இருக்கு. இப்ப இந்த ஆறு லட்சத்தி பத்து பதினையாயிரத்தை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டால போட்டுட்டு பிரிச்சிங்கன்னா ஒரு கிராமத்துக்கு அவரேஜ் சம அளவுல கிட்டத்தட்ட அண்ணளவா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூறு பேர் வாரான். அப்ப ஒரு கிராமத்துல ஆறாயிரத்தி அறுநூறு மக்கள் வாழ்றான்.
அந்த ஆறாயிரத்தி அறுநூறு மக்களை ஒரு குடும்பத்துல அஞ்சு பேருன்னு போட்டு அந்த ஆறாயிரத்தி அறுநூறை பிரிச்சிங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு இருநூத்தி ஐம்பது குடும்பம் வருது. ஆயிரத்தி இருநூறு குடும்பம்னு சும்மா குத்து மதிப்பா வச்சுக்கலுங்களேன், ஒரு மைனஸ் பிளஸ் இருக்கட்டும் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப ஆயிரத்தி நூறு குடும்பம் வந்து ஒரு கிராமத்துக்கு வாழுது. இப்போ அந்த ஆயிரத்தி இருநூறு வாழ்ற இந்த கிராமம் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு யாழ்ப்பாணத்துல குப்பையில நாறுது, பொதுச்சந்தை நாறுது, கட்டாக்காளி நாயால கடி வாங்கி நாறுது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் சொல்லுங்க. அப்போ இதுல பாருங்க, இப்போ ஆறு லட்சத்தி பதினையாயிரம் மக்கள் யாழ்ப்பாணத்துல வாழ்றானா? வாழ்றான். தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கிராமம் யாழ் மாவட்டத்தில் இருக்கா? இருக்கா. இப்போ இதுக்க இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கிராமங்களையும் ஆஹ் எந்த அட்டவணைக்குள்ள அரச நிர்வாக அலகுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ் மாகாண சபை, வடக்கு மாநிலத்துல ஒரு மாகாண சபை தான் அது, யாழ் மாகாண சபை கொண்டு வரானா. இங்கெல்லாம் மூன்று நகர சபைன்னு கொண்டு வரான். அது எந்த நகர சபைன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் வல்வெட்டித்துறையை கொண்டு வரான், பருத்துறையை கொண்டு வரான், சாவகச்சேரி என்று கொண்டு வரான். அந்த நகர சபை கொண்டு வரான். அந்த நகர சபைக்குள்ள பாத்தீங்கன்னா பதிமூன்று, இங்க மாற்றம் பார்ப்போம், பதிமூன்று பிரதேச சபை கொண்டு வரான். இப்போ ஏன் கேள்வி என்னென்றால், நல்லூர் பிரதேச சபைக்குள்ள தான் வருகிறதா இந்த பாசையூரும் கொழும்புத்துறை? எனக்கு அதுக்கு தேடி பார்த்தா எனக்கு சரியா நான் புள்ளி விவரம் கிடைக்கல. கவர்மெண்ட்ல கூட தேடி பார்த்தா எனக்கு சரியா விளங்க நேரங்க நான் போய் விட்டுட்டேன். இப்ப நாளைக்கு செக் பண்ணி பாக்குறேன். இப்போ நல்லூர் பிரதேச சபைக்குள்ளதான் இந்த பாசையூரும் கொழும்புத்துறையும் நாவந்துறையும் வருதா? அப்படி வந்தால் ஒருவேளை அதுதான் உண்மை தகவல் என்று நினைச்சா, எனக்கு தெரியல, சரியா புள்ளி தெரியல, எனக்கு வருதா தெரியல. பட் அப்படி வந்தால், ஒரு உதாரணத்துக்கு அப்படி வந்தால் அந்த நல்லூர் பிரதேச சபைன்ற பிரதேச சபா யார் தெரியுமோ? யார் தெரியுமோ? நீங்க சொல்ற எங்கட அண்ணன் கட்சின்னு சொல்ற இந்த வீணா போன இலங்கை தமிழர்.